Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்து. இந்த வீடியோ இந்த வருஷம் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. குறிப்பா இந்த விஷயத்தை கண்டிப்பா ஒவ்வொரு பெற்றோரும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும், இல்லை அதர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸாக இருந்தாலும் டெஃபினட்டா நீங்க அதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. ஏன் அப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கண்டிப்பா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கும். சில பேர் வந்து ஆண்டர்பிரினரா மாறுவீங்க, ஸ்டார்ட் அப் பண்ணுவீங்க, பிஸ்னஸ் பண்ணலான்ற ஐடியா இருக்கும். பட் பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல சேலரி கிடைக்கணும். ஸோ எந்த காலேஜில் படிச்சா நமக்கு ஈஸியாக பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், இது ஒரு கொஸ்டின். எவ்வளவு நம்ம வந்து இன்புட்ஸ் கொடுத்து நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணா நமக்கான சேலரியை அதிகப்படுத்திக்க முடியும். ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபியூச்சர் ஏஐ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்களே, A I D S, artificial intelligence, data science, cyber security, cloud computing, A I, machine learning, deep learning, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை சொல்றாங்களே. இன்னைக்கு எல்லா கல்லூரிகளுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற அந்த பிரிவை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற குரூப்பை எல்லா காலேஜ்லையும் திறந்து வச்சுட்டாங்க. எல்லா பக்கமும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு வெளில வந்துட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டு ஆண்டு காலமா பார்க்கும்போது இந்த ஏஐடிஎஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸினுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கும் போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்ல வேலை கிடைச்சதா? ஆனா நல்ல வேலை வேண்டாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளத்துல எல்லாரும் போயிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது வெறும் திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல எண்பது சதவீத மாணவர்களுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது உண்மை. அப்படியே கிடைச்சிருந்தாலும் அவங்களுக்கு சராசரி சம்பளங்கிறது ஒரு மூணு புள்ளி அஞ்சு லட்சத்துல இருந்து நான்கு லட்சம் அல்லது ஐந்து லட்சம்னு எடுத்துக்கலாம். ஸோ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு சராசரியான சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கு. இது எல்லா கல்லூரியிலும் சேர்ந்து போனாலும் கிடைக்குங்க. இதுக்கு ஏன் நான் போய் பன்னெண்டு லட்சம், இருபது லட்சம், பதினஞ்சு லட்சம் சொல்லி டொனேஷன் கொடுத்து இன்னைக்கு இந்த ஏஐடிஎஸ் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் ஜாபை, இந்த பர்டிகுலர் கோர்ஸை நம்ம எல்லாருமே எடுத்து போனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி கிளியரா பார்க்கலாம். எனக்கு என்ன ஸ்கில் வேணும், எனக்கு என்ன ஸ்கில் இருந்தா நான் வந்து ஒரு forty lakhs, twenty lakhs, ten lakhs சேலரியை எடுத்துக்க முடியும், இந்த ஸ்கில் எந்த காலேஜ்ல நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். Ten L P A, twenty one L P A, forty L P A, இதுதான் எல்லாருடைய ஆசையும். ஆனா துரதிருஷ்டவசமா என்ன நடக்குது அப்படின்னா அஞ்சுல இருந்து ஏழு சதவீதம் தான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நூறு பேர் படிக்கிறாங்க ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னா, இல்ல ஒரு காலேஜ்ல படிக்கிறாங்கன்னா வெறும் அஞ்சு பேர் அல்லது ஏழு பேர் தான் நல்ல வேலைக்கு, அதாவது பத்து லட்சம், இருபது லட்சம், நாற்பது லட்சம் அப்படிங்கிற சம்பளத்துக்கு போறாங்க. இன்னும் சில பேர் இன்னும் நல்லா ஸ்கில் பண்ணி அதிகபட்ச சேலரியாக அறுபது லட்சம் கூட வாங்கியிருக்கிறாங்க, ஒரு கோடி கூட வாங்கியிருக்கிறாங்க. ஆனா எத்தனை பேர் அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது நூறு பேர் படிக்கிற இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு கோடி வாங்கியிருப்பார். நூறு பேர் படிக்கிற இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அறுபது லட்சம் வாங்கியிருப்பார். நூறு பேர் படிக்கிற இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு கோடி ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அப்படிங்கிற சேலரியை வாங்கியிருப்பாங்க. இதை வச்சுட்டு தான் இன்னைக்கு நிறைய கல்லூரிகள் என்ன பண்றாங்கன்னா பெரிய போஸ்டர் போடுறாங்க, பிளேஸ்மெண்ட் போஸ்டர் அப்படின்னு போடுறாங்க. நீங்க என்ன பண்ணிடுறீங்க, நம்ம அந்த காலேஜ்ல போய் சேர்ந்துட்டா கம்பல்சரி நமக்கு ஜாப் கிடைச்சிரும், நம்ம பிள்ளையும் வந்து நல்லா சம்பாதிச்சு பெரிய இடத்துக்கு போயிடுவாரு, சீக்கிரமா வீடு கட்டி பிஎன்டபிள்யூ கார் நம்மளால செட்டில் பண்ணிடுவான்னு கனவுல பதினஞ்சு லட்சம் கொண்டு போய் டொனேஷன் கொடுக்க வேண்டியது, இருபது லட்சம் கொண்டு போய் டொனேஷன் கொடுக்க வேண்டியது, பத்து லட்சம் டொனேஷன் கொடுக்க வேண்டியது, கொடுத்துட்டு திருப்பி நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறதுக்கு ஏன் அந்த டொனேஷனை கொடுக்கணும் அப்படிங்கறத பேரண்ட்ஸுக்கு ஒரு கேள்வியா வைக்கிறது. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சேலரி பத்தி சொல்லிட்டோம். ரெண்டாவது, don't fall by attractive ads. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த அட்ராக்டிவான ஆட் கொடுக்கறத வச்சு ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கலாம்னா முழுக்க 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 தவறு. எப்படின்னா, முன்னாடியில இந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வந்து இந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்தோடனே அந்த ஸ்டேட்ல வந்து படிச்சு ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருப்பாங்க, இல்லை டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் வாங்கியிருப்பாங்க. கேக் ஊட்டினார் அப்படின்னு வந்து பெருசா பேப்பர்ல போடுவாங்க. எழுதியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் பேர் எழுதியிருப்பாங்க. ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் ஜெயிச்சிருப்பாங்க, இல்லை இருபது பேர் ஜெயிச்சிருப்பாங்க. இந்த ஸ்கூல்காரங்களும் இந்த பத்து பேரை மட்டும் தான் போஸ்ட் போடுவாங்க. இந்த நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் கேக் ஊட்டி பெரிய விளம்பரப்படுத்துவோம். ஆனா பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பத்தி யாருமே பாக்குறது இல்லை. இப்பெல்லாம் கொஞ்சம் மாறிட்டோம். அதே மாதிரி பிளேஸ்மெண்ட்னு சொல்லி அட்ராக்டிவா யார் யூடியூப்ல பேசினாலும் சரி, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய பணம் வேலை செய்யுதுங்கிறத மட்டும் நீங்க தயவு செய்து பார்க்கணும். ஸோ எல்லாருக்கும் கிடைக்குதாங்கிற ஒரு கேள்வியை தான் நான் பேரண்ட்ஸ் மனசுல ஆழமா பதிக்கிறேன். அப்ப எல்லாருக்கும் கிடைக்கணும், என் குழந்தைக்கு கிடைக்கணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல காலேஜை செலக்ட் பண்ணணும். அதுல மாற்றமே இல்லை. எல்லா கல்லூரியும் ஒரே மாதிரி சொல்லி கொடுக்கறதும் இல்லை, அதையும் நான் மறுக்கல. எந்த கல்லூரிகள் நல்லா சொல்லி தராங்க, எந்த புறமும் நல்லா ஜெயிக்கிறாங்க, இதை பத்தி அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா கொடுக்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கல்லூரியும் நம்ம நேர்ல போய் பார்த்துருக்கிறோம், பேசியிருக்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்டராக்ட் பண்ணியிருக்கிறோம், ஹெச்ஆர்ஸ் கூட பேசுறோம், சர்வே நம்ம எடுத்திருக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இருபத்தி ஏழு வருஷம் அனுபவத்துல பார்க்கும்பொழுது ஒரு கல்லூரியிலே இருந்து பார்த்ததுனால, ஒரு வாத்தியாரா இருந்து பார்த்ததுனால, ஒரு டீனா இருந்து பார்த்ததுனால எனக்கு என்ன என்னை சுத்தி என்னெல்லாம் தப்பு நடக்குதுங்கிறத பயங்கரமா நான் புரிஞ்சுக்கிட்டு தான் பெற்றோர்களுக்காக இந்த வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மூணாவது, ஸ்பெஷல் ஸ்கில் வேணும், ஸ்கில் வேணும்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க. ஸ்கில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அதுல அப் ஸ்கில்னு ஒன்று இருக்கு, ரீஸ்கில்லிங்னு ஒன்று இருக்கு, cross skilling or interdisciplinary skills இருக்கு. இது எல்லா ஸ்கில்ஸையும் ஒரு கல்லூரி கொடுத்துட்றாங்கன்னா சிலபஸை முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு பெரிய வெயிட்டேஜ். இன்னும் சில பேர் சிலபஸே சொல்லி தர மாட்டாங்க. இப்போ ரூம் பிளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு ட்ரைனிங்கை போட்டு ட்ரைனிங் மாடல்ல போயிடுவாங்க. இன்னும் சில பேர் நம்ம தான் அட்டானமஸ் வாங்கிட்டோமே, நம்ம தானே ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாஸ் போட போறோம், லேபை ஏன் நடத்தணும், லேப் நடத்த வேண்டாம், கிளாஸை சரியா நடத்த வேண்டாம், முக்கியமான கேள்விகளை மட்டும் கொடுத்தால் போதும்னு சொல்லி இன்ஜினியரிங்லேயே இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி டோட்டலா வந்து குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிறது தரமட்டமா இறங்கிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இதை சில பேர் வந்து கொஞ்சம் நியாயமா நல்லபடியா நடந்து நம்மளை நம்பி வர ஸ்டூடெண்ட்ஸ் கிராமத்துல இருந்து வராங்க, அங்கிருந்து வராங்க, அவங்களுக்கு நம்ம நியாயமா நடந்துக்கணுங்கிறதுக்காக சில கல்லூரிகள் உண்மையிலே போட்டி போட்டுக்கிட்டு தன்னை உயர்த்திக்கணும், தன்னுடைய குவாலிட்டியை உயர்த்திக்கணும் அப்படிங்கிறத முன்னோட்டமா வச்சு நல்லாவே உழைத்து நல்ல மேல வந்துகிட்டு இருக்காங்க. அந்த கல்லூரிகள் என்ன, அதையும் நான் லிஸ்ட் கண்டிப்பா கொடுக்குறேன். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்கில் கேப் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டிமாண்ட் சப்ளை ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கிறதா வந்து நிறைய ஐடி ஃபர்ம்ஸ்ல இருக்கக்கூடிய ரெக்ரூட்டர் சொல்லக்கூடிய ஹெச்ஆர் பீப்புள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸ்கில்ஸை தாண்டி Hands-on project. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறார் அப்படின்னா படிக்கும் பொழுதே ப்ராஜெக்ட் பண்ணணும். ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது எல்லா கல்லூரிலையும் ஃபைனல் இயர்ல பண்ற ப்ராஜெக்ட் இல்லைங்க. செகண்ட் இயர்ல இருந்தே இவங்க தான் படிச்சதை வச்சு ஏதாவது ஒரு மாடல் ரெடி பண்றாங்களா, அந்த மாடலை ஒரு இண்டஸ்ட்ரிக்கு சப்மிட் பண்றாங்களா, இது பொது தளத்துல அதை போடுறாங்களா, இந்த ப்ராடக்ட் பப்ளிக்கு யூஸ் ஆகுமா, இப்படிலாம் இன்னைக்கு எவாலுவேஷன் வந்தாச்சுங்க. இதுக்காக தான் நிறைய காம்படிஷன் போங்க, இன்டர்ன்ஷிப்ஸ் போங்க, இண்டஸ்ட்ரி நோக்கி போங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த திறன் இருக்கக்கூடிய குழந்தை Hands-on ப்ராஜெக்டை படிக்கும் பொழுதே தான் படித்த சப்ஜெக்ட்ல ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு அது தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, ஃபியூச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைட்டில் எப்படி கொடுத்துருக்கேன்னா ஏஐ இன்ஜினியரிங் இன் ஃபியூச்சர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த ஏஐ உலகத்துல ஏஐ வளர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம வளரணும் இல்லைங்களா? நம்ம வளர்றதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏஐ ஸ்கில்ஸ் வேணும், சைபர் செக்யூரிட்டி ஸ்கில்ஸ் வேணும், டேட்டா சயின்ஸ் ஸ்கில்ஸ் வேணும், அதை தாண்டி கிளவுட் ஸ்கில்ஸ் வேணுங்கிறத ஐடி செக்டார் போறவங்களுக்கு குறிப்பா இந்த நாலு ஏரியா, இதை தாண்டி நிறைய ஏரியாஸ் இருக்குங்க. இதை தாண்டி ஏஐ டூல்ஸ் பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எனக்கு வந்து சைபர் செக்யூரிட்டி பத்தி, எத்திக்கல் ஹேக்கிங்கை பத்தி, நெட்வொர்க்கிங்கை பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ப்ராடக்ட் இன்ஜினியரிங் ரோல் பத்தி தெரிஞ்சுக்கிட்டேனா அப்படிங்கிறத இந்த இந்த ஏஐ பேஸ்ட், அதாவது சாஃப்ட்வேர் பேஸ்ட்னு வச்சுக்கலாம், இல்ல கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பேஸ்ட்னு சொல்லலாம். இன்னும் செமி கண்டக்டர் அப்படிங்கிறது, எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிறது, எனர்ஜி அப்படிங்கிறது, இதெல்லாம் இன்னும் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, எந்தெந்த இதெல்லாம் செம்ம க்ரோத்ல இருக்க போது நீங்க கேக்குறீங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் இனி ஃபியூச்சர் எடுக்கலாம் சார், இப்போ இந்த வருஷம் நான் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஆல்ரெடி ஒரு காலேஜ்ல போய் அட்மிஷனே போட்டேன், ஆனா டிபார்ட்மெண்ட் எனக்கு டிசைட் பண்ண முடியல, நான் மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயமா ஆட்டோமேஷன், அதாவது ஃபியூச்சர்ல இண்டஸ்ட்ரி எல்லாமே ஆட்டோமேட் ஆக போகுது, சாஃப்ட்வேர் மோட்ல எல்லாமே ஆட்டோமேஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போகும்பொழுது இங்க பயங்கரமான வேல்யூ வந்து சில கோர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துருச்சுங்க. இந்த கோர் டிபார்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ ஆட்டோமேஷன் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய எது வேணாலும், அது robotics, mechanical, even computer based automation பண்ணக்கூடிய விஷயங்கள். அதனால இந்த ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது ஒரு கீ வேர்டா வரப்போகுது. அது சார்ந்த எந்த துறையா இருந்தாலும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, ஏஐ ஸ்கில்ஸை கொடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் அப்படின்னா நீங்க நிறைய பேர் என்ன முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா, ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல் ஒரு காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணிடலான்னு போய் அந்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி மட்டும்தான் பாக்குறீங்க தவிர அங்க இருக்கிற சிலபஸ் என்ன, அங்க இருக்கிற வாத்தியார் ஸ்டாண்டர்ட் என்ன, அங்க எந்த அளவுக்கு ஸ்கில் சொல்லி தராங்க, அங்க எந்த அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்றாங்க, எந்த அளவுக்கு உங்களை வேலையை வாங்குகிறதுக்கு தகுதி உள்ளவரா மாத்திக்கிறாங்க, இந்த எந்த விஷயத்தையுமே பாக்குறதில்ல. அந்த வார்த்தை பிடிச்சிருக்கு, அந்த காலேஜ்ல கொடுக்குறாங்க, நான் வாங்கிக்கிறேன். இதை மட்டும் பண்ணி பண்ணி தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி படிச்ச பசங்களா இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சேலரி அப்படிங்கிறது மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. இதை எச்சரிக்கிறாங்க.
மூணாவது சாஃப்ட்வேர் ஸ்கில்ஸ், அதுலேயும் குறிப்பாக product based skills. Product based ஸ்கில்ஸ்னா கம்ப்ளீட்டாக ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை நீங்கள் டெவலப் பண்ணணும். ஒரு ஆப் டெவலப் பண்ணிட்டு பண்ணுற அளவுக்கு, ஏஐ டூல் யூஸ் பண்ணி பண்ணுற அளவுக்கு, ஏஐ டூல்ஸ் தெரிஞ்சுக்கிற அளவுக்கான கெப்பாசிட்டி இருக்கணும்னு சொல்கிறாங்க. செமி கண்டக்டர் மிகப்பெரிய ஒரு குரோத் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. ஸோ இசிஇ டிபார்ட்மெண்ட்டும் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி போகுது செமி கண்டக்டர். அதாவது எனர்ஜி செக்டார் அப்படின்னு இது எல்லா துறையும் வளரணும்னா எனர்ஜி வளரணும் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இதை ஏஐ நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் ஃபுல்லா கிளவுடை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் ஃபுல்லா சைபர் செக்யூரிட்டி நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா அதுக்கு கீ வேர்டு எனர்ஜி அப்படிங்கிறது. So electrical and electronics engineering, electronics and communication engineering கட்டாயமாக படிக்கலாம்னா இந்த வருஷம் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தைரியமாக எடுங்க. இன்னும் நாலு வருஷம் கழிச்சு சூப்பராக அது வளர போகுது. அடுத்தது எனக்கு வந்து இந்த பயாலஜி பேஸ்டு சார், நான் வந்து எனக்கு மேக்ஸ் கொஞ்சம் பை எனக்கு கொஞ்சம் பார்த்தாலே ஒரு நடுங்கிற மாதிரி தான் இருக்கு. நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா biotechnology, biotechnology and biochemical, food technology போன்ற கோர்ஸை ஃபியூச்சரில் எடுக்கலாம். இது நான் சொல்லலைங்க, மிகப்பெரிய வல்லுநர்கள் வந்து கணக்கிட்டு ஃபியூச்சர் க்ரோத்தில் இதெல்லாம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தனி வீடியோ கொடுக்குறேன். அடுத்து மெக்கானிக்கல் அண்ட் சிவில், அதுதான் ஃபர்ஸ்டே போட்ட ஆட்டோமேஷன் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல மெக்கானிக்கல் துறையும் சிவில் துறையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. நம்ம தெரியாம இருக்கிறோம். சுதாரிச்சுக்கிட்டீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் தாராளமாக நீங்க படிக்கலாம். அடுத்தது chemical, petro chemical and green chemicals அப்படின்னு சொல்றாங்க. இந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம்னா தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இந்த எட்டு துறைகளை இந்த வருஷம் எடுக்க போற ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த நாலு வருஷம் கழிச்சு சூப்பரா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்போ இல்லை உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிட்டு ஒரு நல்ல ஒரு உங்க ஃபேமிலியோட ஸ்டேட்டஸை மாத்துறதுக்கான ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கணும். ஆனா இது எங்க படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா கல்லூரியிலும் போய் சேர்ந்துடலாமா அப்படின்னா நல்ல கல்லூரிகள், கவர்மெண்ட் கல்லூரிகள் இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது, கவர்மெண்ட் எய்டட் கல்லூரிகள் இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது, பிரைவேட் காலேஜஸ்ல எக்ஸலண்டா பண்ணிட்டு இருக்க காலேஜஸ் நிறைய பேர் வெளியிலே தெரியாம இருக்கு. யூடியூப்ல நான் பெரும்பாலும் நானும் யூடியூபரா இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது இந்த எந்த கல்லூரிகள்லாம் வந்து முன்னெடுக்கப்படுகின்றதோ இது நிறைய கல்லூரிகளுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பணம் வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அதையும் தாண்டி மக்களுடைய வாழ்க்கை, ஸ்டூடெண்ட்ஸோடைய வாழ்க்கை, ஒரு குழந்தையோட வாழ்க்கைங்கிறது ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையை மாத்துங்கிறத ஒரு வாத்தியாரா எந்த சூழ்நிலையும் ஒரு குழந்தைக்கும் அந்த நம்பி இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுங்கிறத தெளிவா ஒரு நல்ல கல்லூரிகளை நான் லிஸ்ட் பண்றேங்க. அந்த கல்லூரிகள் அடுத்த வீடியோல வருது. முக்கியமான விஷயம், ஸ்டாண்டர்டான சேலரி அப்படின்னா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா three point five to five L P A, அதாவது மூன்றரை லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வந்து சராசரி ஓரளவுக்கான நாலேஜ் இருந்தா உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நல்ல கல்லூரிகளில் நீங்க படிக்கும்போது கிடைக்கும். இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது கல்லூரியில நீங்க எங்க படிச்சாலும் இந்த கட்டாயம் கிடைக்குங்க. அடுத்தது ஏஐ, சைபர் செக்யூரிட்டி, கிளவுட் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுடைய salary seven point five லேக்ஸ்ல இருந்து நைன் லேக்ஸ் வரைக்கும் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை படிக்கிறதுக்கு தமிழகத்திலே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கல்லூரிகள் தான் ஓரளவுக்கு நல்லா சொல்லித்தராங்க. அந்த கல்லூரிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதான் நான் சொல்லிட்டேன், ten to fifteen percentage students மட்டும்தான். மொத்தம் ஒரு நூறு பேர் படிக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேர் அளவுக்கு தான் இந்த ஒரு பத்து லட்சத்துக்கு போற அளவுக்கு, அதாவது ஒன்பது லட்சம் போற அளவுக்கான கெப்பாசிட்டி. அதே மாதிரி இப்போ நீங்க ஆயிரத்துக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் படிக்கிற காலேஜ்ல நூத்தி ஐம்பது பேர் மட்டும்தான், நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒன்பது லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கிற சேலரிக்கு போறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பேப்பர்ல நான் படிச்சேன், பத்தாயிரம் பேர் ஃப்ரெஷர்ஸ்ல ஃபைவ் டு செவன் பர்சன்ட் குவாலிஃபைடா நல்ல சேலரி, அதாவது பத்து லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குற அளவுக்கு தகுதிப்படுத்திக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வெறும் அஞ்சுல இருந்து ஏழு சதவீதம் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கெப்பாசிட்டியான அவுட்கம்யே எல்லா காலேஜும் சேர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஹெச்ஆர், not only ஒரு ஹெச்ஆர் இல்லைங்க, பத்து ஹெச்ஆருக்கு மேல ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய தற்போதைய சூழல். இதுல சில இடங்கள்ல மட்டும்தான் அதிகமான சேலரியில போறது, அதுதான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பண்ணி நான் கொடுத்தேன் உங்களுக்கு. மொத்தம் அப்ப எண்பதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல சராசரியான ஒரு வேலை, அந்த வேலை எவ்வளவு சார் சம்பளம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாலு லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் கொடுக்கும். எப்படியோ இந்த ஆறு லட்சம் சம்பளம்னாச்சும் எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? இதுக்கான கல்லூரிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நூறு கல்லூரிகள் போய் சேர்ந்து படிச்சா எப்படி வேலை வாங்கி கொடுத்துருவாங்கன்னா ஒரு நூறு கல்லூரிகள் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இப்ப ஹையஸ்ட் சேலரி வேணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழகத்திலேயே எப்படி நீங்க பார்த்தாலும் ஒரு இருபது கல்லூரிகள் அல்லது பதினஞ்சு கல்லூரிகள் மேல கல்லூரிகளே இல்லை. அந்த பதினஞ்சு கல்லூரிகள் என்ன? அடுத்து நல்ல சேலரி வர்றதுக்கான ஐம்பது கல்லூரிகள் என்ன? எனக்கு போய் சேர்ந்தா பரவாயில்ல சார், எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சேலரி கிடைச்சு எனக்கு வேலை கிடைச்சா பரவாயில்ல சார், அதுக்கான நூறு கல்லூரிகள் என்ன? இல்ல கோர்ஸ் செக்டார்லையும் சூப்பரா வேலை கிடைக்கணும், சாஃப்ட்வேர்லையும் நல்லா வேலை கிடைக்கணும், எனக்கு டெக்னிக்கலான ஸ்டஃபா வேணும். இது எல்லாத்தையும் அலசி பார்க்கும்போது இருநூறு கல்லூரிகளை தமிழகம் ஃபுல்லா நம்ம அலசி பெஸ்ட் கல்லூரிகள் சொல்லி நம்ம எடுக்க போறோம். அந்த பெஸ்ட் கல்லூரிகளை கவர்மெண்ட் கல்லூரிகள், கவர்மெண்ட் எய்டட் கல்லூரிகள், பிரைவேட் கல்லூரிகள் என்னென்ன அடுத்த வீடியோல வந்துட்டு இருக்குது. இன்னும் சில உங்களுக்கு என்னென்னலாம் டவுட் இருக்கோ இந்த டவுட்ஸை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு வீடியோ நம்ம கம் பதிவு பண்ணியிருக்கிறோம், அதையும் நீங்க பாருங்க. ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லும். உங்களுக்கான கேள்வி ஏதாவது அந்த கமெண்ட்ல போடுங்க. நானும் என்னுடைய தேடலை அடுத்து பதிவு பண்ணிட்டே இருக்கேன். தொடர்ந்து பேசுவோம். மனிதர்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். பை.